Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட் வராது. அதே சமயத்தில் இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக அப்படியே பிடிச்சிக்கும். கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதே சமயத்தில் வந்து இந்த பொருள் ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் நம்ம எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் கருஞ்சீரகமும் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரெண்டு சம அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. மெஷர்மெண்ட்டை மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து இதை ரொம்ப அதாவது நல்லா கருமை நிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது வந்து இதுக்கு வந்து நீங்கள் இரும்பு பாத்திரம் தான் பயன்படுத்தி இதை வந்து வறுக்கணும்னு தேவை கிடையாது. நீங்கள் வந்து நல்லா அடிகனமாக எந்த பாத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அடிகனமாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த புகைச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக வரும். அதுக்காக தான் வந்துட்டு நீங்கள் நல்லா அடிகனமாக நீங்கள் பாத்திரம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் அம்லா பவுடர் சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய் பவுடர். ஆனால் இது நல்லா வந்து நாட்டு மருந்து கடையில் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிரி டேட்டு வந்து, ஏன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது எக்ஸ்பிரி டேட் பார்க்காம வாங்கிட்டு வந்துடுறீங்க. ஏன்னா அதை வந்து வா அது நம்மளுடைய ஹேருக்கு வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளம் வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லா வந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா கருஞ்சீரகம் சேர்த்துருக்கு, அதே சமயத்தில் வெந்தயமும் சேர்த்துட்ருக்கனால இது பிடிச்சி அப்படியே அந்த ஜாரில் ஊட்டிக்கு நம்மளால் வந்துட்டு இந்த பவுடரை வந்து ஜலிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சுட்டு எப்போ உங்களுக்கு தேவையோ இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா நான் எடுத்துகிட்டேன். இது வந்து கம்மி மெஷர்மெண்ட்டுனா நான் அப்படியே நம்ம போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் ஷார்ட் ஹேருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செக்கில் வாங்கின நயமான வந்து கொக்கனட் ஆயில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சாதாரண கொக்கனட் ஆயில் போடாதீங்க, அது வந்து நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரே இதை டபக்குன்னு ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஊற்றி அப்போ தான் வந்து கிளறும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம டபக்குன்னு ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து அப்படி லிக்விடாக இருக்கும், ஃபேஸில் வந்து ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள், நல்ல கலராக இருக்குது, ரொம்ப கருப்பாக இருக்குது பாருங்கள். இதை வந்து உங்களுடைய தலையில் வந்து நல்லா, அதாவது எப்போவுமே ஹேர் டை நம்ம தடவணும் அப்படின்னாவே உங்களுடைய ஹேரை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்புறமா நீங்கள் தடவும் போது நல்லா பிடிச்சிக்கும். ஏற்கனவே எண்ணெய் பிசுக்காக இருக்கும்போது அதில் தடவும் போது இது வந்து பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே வந்துட்டு லேட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுட்டு எந்த ஹேரையாக இருந்தாலும் நீங்கள் வந்து தடவுங்க. நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதாவது நம்ம சாதாரணமாக ஹீட் பண்ணாத ஹேர் டையை வந்துட்டு தலையில் தடவுனா எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது ஆகுமானு. எப்போயுமே ஹீட்டாக ஹீட் பண்ணாத ஹேர் டையை வந்து நீங்கள் தடவும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அவங்க வந்து அதாவது சாதாரணமாக நம்ம டைரெக்டாகவே வந்து பவுடர்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேர் டை பண்ணியிருப்போம், அது வந்து வேண்டாங்க, உங்களுக்கு அது சரியாகாது. இப்போ நம்ம ஹேர் டையை வந்து நல்லா அப்ளை பண்ணி டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா, அதாவது உங்களுக்கு ஸ்கேல்பில் இருந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றுமே உங்களுக்கு டேமேஜ் ஆகவே ஆகாது. அப்புறமா வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டேன். இல்லை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா அப்படியே கூட நீங்கள் வந்து கிளம்பி எங்கே வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டூ டேஸ் கழித்து நல்லா ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது எப்போவுமே ஃபேஸை வந்து இல்லை டேமேஜ் ஆகாமல் நீங்கள் வந்து டவுன் பண்ணிவிட்டு ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இல்லாட்டி வந்து உங்களுடைய ஃபேஸ் வந்து பிளாக்காக ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, அவங்களுக்காக இதை வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன், அவ்வளோதான். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் சேர்த்துட்ருக்கனால நீங்கள் வந்து டூ டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வராது. அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லா ஹேர் வாஷ் வந்து பண்ணினாலும் உங்களுக்கு வந்து பிளாக்காகவே இருக்கும். அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். கருஞ்சீரக ஹேர் டை நீங்கள் எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக ஷாம்பு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கம்பெனிஸ்லேருந்து வந்துட்டு மெயில் வந்துட்டு நீங்கள் வந்து எங்களுடைய கம்பெனி வந்து இங்கே ப்ரமோட் பண்ணுங்கள், எங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரமோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தினம் மெயிலாக அனுப்புகிறீங்க. நான் எதுக்குமே ரிப்ளை பண்ணுறதே கிடையாது. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டே கிடையவே கிடையாது.
நீங்கள் வந்து என் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை நீங்கள் ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்கும்போதாவது வந்துட்டு எனக்கு மெயில் பண்ணுறதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எனக்கு எப்போவுமே வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கூட கிடையவே கிடையாதுங்க. இன்னும் தினம் மெயில் வந்து வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, என்னையே திட்டுற மாதிரியும் நீங்கள் மறுபடியும் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறீங்க. அது வந்து எனக்கு சரி வரல. அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், எப்போவுமே நான் வந்து ப்ரமோட்டில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பணம் வந்து சம்பாதிக்கணும்னு நான் யூடியூப்புக்கு வரவே இல்லைங்க. சும்மா வந்துட்டு எனக்கும் வந்து ஒரு டைம் பாஸ் வேணும், எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா சாட்டிஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது இந்த சேனல், இந்த மாதிரி நான் வந்து வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சனால நான் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வந்து மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் வந்து ப்ரமோட் பண்ணணும், இல்லை நான் ஓனாக வந்து ஏதாச்சும் நிறைய பேர் ஹேர் டை தயாரித்து நீங்கள் வந்து விடலாம்ல, இல்லை ஹேர் ஆயில் வந்து விடுங்கலாம் சொல்கிறீங்க, அதில் எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையவே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஹேர் டையை வந்துட்டு நான் வந்து நிறைய சர்ச் பண்ணி தான் போடுவேன், அவ்வளோதான். நீங்கள் அதனால் நான் ப்ரமோஷன் வீடியோன்னு எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்கள் தயவு செஞ்சு யாரும் மெயில் பண்ணாதீங்க. பண்ணிவிட்டு நான் ரிப்ளை பண்ணலேன்னு மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு நீங்கள் சொல்ல வேணாம். இதை சொல்லணும்னு நான் நினச்சேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.